அப்போ இளைஞர்களாவே இன்னைக்கு நாம பாருங்க, நமக்குடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, இளைஞர்கள் நல்ல இளைஞர்கள்லாம் ஜக்காத் நமக்கு ஞாபகம் வராது, அவங்க தொழு தொழுபவர்களாக இருப்பாங்கன்னு நினைப்பாங்க. ஆனா ஷேக் அவர்கள் இங்க ஜக்காத்தை கொண்டு வந்ததுலேருந்து ஒரு விஷயத்தை உணர்த்துறாங்க. என்னன்னா, ஐந்து வேளை தொழுகை மட்டுமல்ல, ஐந்து முக்கியமான இஸ்லாமிய கடமைகளை முதலாவது கலிமா, அடுத்து தொழுகை, அதுக்கடுத்து ஜக்காத். அப்ப ஜக்காத் என்பதும் மிக முக்கியமான ஒரு பண்பு, ஒரு கடமை. நல்ல இளைஞர்கள் தங்களுக்கு ஜக்காத் கடமையாக இருந்தால் அது கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இது இஸ்லாமின் ஐந்து அடிப்படை கடமைகள் ஒன்று என்பதையும், இது இஸ்லாமிய மார்க்கத்துடைய முஸ்லிம்களுடைய தேவைகளை நிறைவேற்றுகிறது என்று உறுதியாக நம்புவார்கள். அப்போ இந்த இளைஞர்களுக்கு சமுதாயத்தின் மீது அக்கறை இருக்கும். அல்லாஹ் தங்களுக்கு கொடுத்த செல்வத்திலிருந்து தன்னுடைய சமுதாயத்திற்கு தேவை உள்ளவர்களுக்கு, மிஸ்கீன்களுக்கு, ஃபக்கீர்களுக்கு, கடன்பட்டவங்களுக்கு, கஷ்டப்படுகிறவர்களுக்கு, அல்லாஹ்வின் பாதையில போர் புரிகிறவர்களுக்கு, இப்படி எத்தனை வழிகளில் அல்லாஹு தஆலா யார் யாருக்கு ஜக்காத் பெறுவதற்கு தகுதி இருக்குன்னு சொல்லியிருக்கிறார், அவங்களெல்லாம் அவங்கள தன்னுடைய சமுதாயத்தில் இருக்கிற அவங்களுக்கு தான் உதவ வேண்டும் அப்படிங்கிற அறிவு இந்த இளைஞர்களுக்கு.